ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளே பார்க்க போகிறது ஃபேன்சிஸ் ஐட்டம்ஸ். இதில் வந்து கம்மல் எல்லாமே இருக்குது. கலர் கலர் கம்மலாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் ஜிம்காஸ் எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு கலர் முன்னாடி இருக்கிறதுக்கு அதுக்கு பின்னாடி கலர் கலராக இருக்கும் எல்லாமே. ஏன்னா நீங்கள் இது மாதிரி பார்த்து வாங்குங்க. இது மாதிரி கிடச்சா வாங்குங்க. ரொம்ப கம்மி ரேட் தான். ரொம்ப கம்மி ரேட்னால் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் இருக்கிற ஏரியாவில் எப்படின்னு தெரியாது. நான் இருக்கிற சீப் அண்ட் பெஸ்ட்டு குவாலிட்டி எல்லாமே நல்ல குவாலிட்டியானஸ் தான். எல்லாமே சூப்பர் சூப்பராக அழகாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Vamas kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஓகே, பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். இதில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க போடுற கம்மல் வரை எல்லாமே இருக்குது. எல்லோரும் போட்டுக்கலாம். நல்லா பார்த்து பாருங்கள், நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி முழு வீடியோ இருக்குது. ஃபுல் வீடியோவும் போட்டுருக்குறேன். ஃபுல் வீடியோவில் இருக்குது, அங்கேயும் பாருங்கள். இது சின்னதாக இருக்கிறதுனால, ஷார்ட்டில் இருக்கிறதுனால கம்மியாக இருக்குது. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye, thank you, thank you friends.